உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். எல்லோரும் நல்லா இருக்கியலா? சுகமாக இருக்கியலா? சுகமாகத்தான் இருக்கணும். அதுக்கு தானே இந்த பொண்ணு தாயி இருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதோ உங்களுக்கெல்லாம் சொல்லித்தாரேன். அன்னைக்கு இந்த ருக்கு நினச்சேன். என்னன்னு கேட்டால் இந்த ரேடியோ பொட்டி பாடிச்சு, ருக்கு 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 அரே பாபா ருக்குன்னு பாடிச்சு. நான் ருக்குவை நினச்சேன், அவள் வந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் பார்க்குறேன் நொண்டி நொண்டி வரா. வரவும் நான் என் வாய் சும்மா இருக்குமா? சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். அது எம்ஜிஆர் பாட்டு. இவளை பார்த்து நான் சொன்னேன், நொண்டி வந்து என்னை சிரிக்க வைத்தாய், முகம் சிவக்க சிவக்க ஏன் இப்படி முறைச்சாய் என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, அக்கா உனக்கு விளையாட்டா இருக்கு, என்னால் காலை கீழேயே வைக்க முடியல அப்படின்டா. நான் சொன்னேன், கல் அழுத்திருச்சான்னுட்டு. கல் அழுத்துறதுன்னா இந்த ஜல்லிக்கல்லெல்லாம் இருக்கும், தெரியாதனமாக ஒரு இடத்த நம்ம அழுத்தி மிதிச்சிருவோம், அந்த இடம் ரத்தம் கட்டிக்கிட்டு வலியா வலிக்கும். இல்லைக்கா, படுக்கையிலேருந்து எழுந்தாலும் சரி, நாற்காலியிலேருந்து எழுந்தாலும் சரி, காலையே கீழே வைக்க முடியல, இந்த குதிகால் அப்படி வலிக்குது. இந்த குதிகால் வலிக்கு நாட்டு வைத்தியம் வீட்டு வைத்தியம் ஏராளம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் விட சிறந்தது இந்த அருக்கன் இலை. அருக்கன் இலையா? அருக்கன்னா சூரியனா? சூரியனுக்கு பிடிச்ச இலை எதுவான்? எருக்கன் இலை தான் அருக்கன் இலை. அதோட நல்லா செங்கலும் வேணும். செங்கலை என்ன பண்ண போற, அரைச்சி போட போறியானா நீ பாரேன் அப்படின்ட்டே. முத்து பேச்சி, இந்த எருக்கன் இலையும் செங்கலையும் எடுத்துட்டு வாபில. காதில் விழுகுதோ விழுகலையோ இந்த பொண்ணுக்கு. ஏ முத்து பேச்சி, எங்கடி இம்புட்டு நேரம்? என்னது என்ன நீங்க எடுத்துட்டு வர்றீங்க? முத்து பேச்சு எங்க? எங்க என்ன மௌன விரதமா? பொண்டாட்டியோட பேச மாட்டீங்களா? இல்லாட்டா ஊர் ஊர பேச மாட்டீங்களா? ஐயோ, இது வேறையா? ரொம்ப சந்தோஷம். நான் அவளை கேட்டாக்க இவர் கொண்டு வந்து தராரு. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ரொம்ப சந்தோஷம். ஆ ஆறுன்னு பார்க்குறீங்களா? அவங்கதான். அவர் ஒரு பொண்ணு, நான் ஒரு பொண்ணு. நான் பொண்ணு தாயி. அவர் இந்த சிதம்பரத்தில் இருக்கிறாரே சாமி, அவர் பேர் அம்பலந்தேன். பொண்ணும் உண்டு அதுவும் உண்டு, பேர் சொல்லக்கூடாதுல்ல, அதுக்குத்தேன். சரி, இந்த அரிசி அடக்கட்டும். இப்போ நான் ருக்குக்கு என்ன வைத்தியம் சொன்னேங்கிறத உங்களுக்கு சொல்லணும். ஆத்தாடி, செங்கல் வேணும், எருக்கம் இலை வேணும். இந்த எருக்கம் இலைய இந்த பால் இருக்கிறதுனால அந்த நல்ல முத்தின இலையாக பறித்து கொண்டாந்துட்டு இதை அடுப்பில் வச்சு சூடேற்றணும். ரொம்ப சுட வச்சுட்டிங்கன்னாக்கா முடியாது, தொடவே முடியாது. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை சுட வச்சுட்டிங்கன்னா எடுத்து மெதுவாக துணியால் பிடிச்சி தரையில் வச்சுட்டு இந்த எருக்கம் இலையை என்ன செய்யணும்டா, இந்த
ம்
ஒரு அஞ்சு இலையை எடுத்து இந்த ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அப்படி எடுத்து வச்சுட்டு, அது கல் சூடாக இருக்குமில்ல, நல்ல சூடாக இருக்கும். அப்போ இந்த இதில் இருக்கிற பாலெல்லாம் அப்படியே சுருங்கிக்கும் பாருங்க. இதுதான் கால் குதிகால்னு வச்சுப்போமே, இப்படி வைக்கணும். ஆத்தாடி சுடும். இப்படி இப்படி வச்சுட்டு அப்புறம் அந்த பாதத்தையும் இப்படியே வச்சு அமுக்கணும். நல்லா அந்த சூடு ஆறுற வரைக்கும் குதிகாலையும் வச்சு அமுக்கி, அதையும் அந்த பாதத்தையும் வச்சு அமுக்கி அப்படியே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருக்கணும். கல் ஆறிடும். ரெண்டு நாளைக்கு செஞ்சால் போதும். இந்த எருக்க இலையில இருக்கிற பாலும் அந்த சூட்டில் இந்த குதிகால் வலி நல்லா நல்லா குணமாயிரும். ரெண்டு நாள் போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். இதுக்கு ஒன்றும் கடைக்கு போக வேண்டாங்க. இந்த எல்லா இடத்துலையும் எருக்கஞ்செடி இருக்குது, செங்கல் இருக்குது. உங்கள் வீட்டில் இல்லாட்டா எங்கேயாச்சும் கட்டடம் கட்டுவாங்க, உருவிக்கிட்டு வர வேண்டியதுதான். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு கல் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அதுதாங்க. ஆக மொத்தம் இந்த கால் வலி வந்துச்சுண்டா கவலைப்பட வேண்டாம். இன்னொன்று ஒன்றும் சொல்லித்தரேன். நொச்சி இலையும் வாத நாராயண கீரை இல்லை, அது ரெண்டையும் விளக்கெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி அந்த குதிகாலில் வச்சு ஒரு வேட்டி துணியை வச்சு நல்லா சுற்றி ராத்திரி படுத்துக்கிட்டாங்கன்னா அடுத்த நாள் காலையில் வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அடுத்த நாளைக்கு அதுக்கும் அடுத்த நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு செஞ்சீங்கன்னா வலி போயிடும். இத்தனையும் மீறி வரலன்னு சொல்லுங்க, அப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட தான் போகணும். அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உங்களுக்கு குதிகாலில் எலும்பு வளர்ந்திருக்கிறது அப்படின்றாங்க. அதுக்கு என் பேராண்டி சொல்லுவான், அதுக்கு பேர் என்னவான் தெரியுமா? ஸ்பர்ரு. ஆ எடுத்து பார்த்தேனே ஃபோனில், ஸ்பர்ரு அப்படின்னாக்கா குதிகாலில் தேள் கொடுக்கு போல எலும்பு வளர்ந்துருக்குமா. அப்புறம் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஏதோ பண்ணுவாங்க. நமக்கு தெரிஞ்சது குதிகால் வலிண்டா எருக்கம் இலையும் இந்த செங்கல்லும் அடுப்புந்தேன். சரி, அடுப்புக்கு எங்கெங்கே போகிறதுன்னு ஒரு கேள்வி கேட்பியலே, கேளுங்க சொல்கிறேன். கேஸ் அடுப்பு இருக்குல்ல, அது மேலே தூக்கி சுட வச்சுருங்க. சின்ன அடுப்பில் இந்த கல் நல்லா சூடாயிரட்டும்.
துணியை பிடிச்சி, ஈர துணியை பிடிச்சி மெதுவாக எடுத்து கீழே வச்சிருங்க சமையல் அறையிலேயே. அப்புறமா அவகிட்ட இன்னொரு வார்த்தை கேட்டேன், ஏண்டி நீ இப்போ பழைய வீட்டில் இருக்கியா புது வீட்டுக்கு போயிருக்கியான்ன போது, என் மகன் கொத்தனார் தானே, புது வீடு கட்டி கொடுத்துருக்கேன், ஆனால் தரையெல்லாம் வலு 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 வலுன்னு அது மொசைக்கு போட்டு கொடுத்துருக்குறேன் அப்படின்னா. நான் சொன்னேன், இந்த மாதிரி செங்கல் பாவி இருந்த வீட்டில் நடந்த வரைக்கும் ஒருத்தருக்கும் குதிகால் வலி வரல. இந்த பளபளன்னு மார்பிள் மொசைக்குன்னு போட்ட பிறகுதான் இந்த குதிகால் வலியெல்லாம் வந்திருக்கு. நம்ம முப்பாட்டனுக்கெல்லாம் குதிகால் வந்துச்சு, ஒன்றும் இல்லை. இந்த செங்கல்ல நடக்கணும், கடப்பாக்கல்ல நடக்கணும், அதெல்லாம் விட்டுப்புட்டோம். இதா இப்போ நல்லா வரியே, இப்போ நீ வீட்டுக்கு போய் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு வா, நான் இனிமே ஒன்று நொண்டி நொண்டி வந்து சிரிக்க வைத்தான் இல்லை நான் பாட மாட்டேன், உனக்கு வலிக்குதுன்னா நான் பாடக்கூடாது இல்லை, சரி இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். ஆனால் இப்போ அவளுக்கு வலிக்கிறாப்புல நான் பாடலை. என்ன தெரியுமா பாடினேன்? ஆஹா மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும், முல்லை மலர் பாதம் நோகும், உன் சின்ன இடை வளைந்தாடும், வண்ண சிங்காரம் குலைந்து விடும். ஓ ஆஹா மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும். எனக்குன்னு இம்புட்டு பாட்டெல்லாம் பாடி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்றேன்னா, உங்களையும் பல பேருக்கு இந்த குதிகால் வலிக்கும், சுருக்கு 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 சுருக்குன்னு குத்தும். இந்த கட்டிலேருந்து இறங்கி காலை கீழே வைக்கிறதுக்குள்ள அப்பா சாமின்னு ஆயிரும். அதுக்குத்தேன். ஆக இந்த எருக்கம் இலை செங்கல் எப்பேற்பட்ட வைத்தியம். நீங்கள் அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க, சரியா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்பா. எல்லா புள்ளிகளும் ஒன்றே தான் எழுதுங்க. எனக்கு தலையில் பொடுகு இருக்குது, எனக்கு தலையில் பேன் இருக்குது, முடி கொட்டுது, தலைக்கு எண்ணெயே தேய்க்கிறது இல்லை, நான் நான் என்ன செய்யன்னு எழுதுறீங்க.